வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தெலுங்கன் வந்து தமிழனுக்கு அறிவு கொடுத்தான். அறிவுங்கிறது தமிழ் சொல். அப்போ தெலுங்கன் வந்து தமிழனுக்கு அறிவு கொடுக்கணும்னா தெலுங்குல அறிவுங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள், எப்படி சொல்லுவாங்க? அறிவுங்கிற வார்த்தையை தெலுங்கு மொழியில எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தானாகவே உண்டாயிடும். புரிஞ்சுச்சிங்களா? முதல்ல இவன் அறிவு கொடுத்தான் அறிவு கொடுத்தான்னு யாரை சொல்கிறாங்கன்னா பெரியாரை சொல்லிடுறான். அவனே ஒரு மடப்பையன், அவன் எப்படி இங்கே வந்து அறிவு கொடுத்தான்? இங்கே இப்படி சொல்லி தமிழனுக்கு இப்போ அறிவு கொடுக்குறான் அறிவு கொடுத்தான் அறிவு கொடுத்தான்னு சொல்லி சித்தரிக்கிறது எல்லாமே தெலுங்கு குடி கலந்துருக்காங்க. அந்த நாய்ங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலை இது. புரிஞ்சுங்களா? எல்லா தமிழர்களும் அவங்கவுங்க வேலையாக அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே சும்மா வந்து கோஷம் போட்டு குடியில் கலந்து தமிழ் குடியில் கலந்து குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை பயலும் தெலுங்கு நாய்கள். புரிஞ்சுச்சிங்களா? இவங்க என்னன்னா கடந்துக்கிட்டு கேட்டால் தமிழனுக்கு அப்போ திருக்குறளில் அறிவுடைமைன்னு தனியாக பத்து குறள் எழுதியிருக்காரு, அதுக்கு அதிகாரத்தை வச்சு. அப்போ அவருக்கெல்லாம் வந்து பெரியார் தெலுங்கன் தான் வந்து திரு வள்ளுவருக்கு வந்து அறிவு கொடுத்தானா? ஏதாவது உருட்டணும்னு சொல்லிட்டு கண்ணா புண்ணான்னு உருட்டிக்கிட்டு போயிட்டு இருக்க. ஓ ஈன அரசியலை உன்னோட வச்சுக்கா, புரிஞ்சுச்சா? கேட்டால் தெலுங்கையன் வந்து தமிழனுக்கு அறிவு கொடுத்தான். இவன் பெரியார் இவன் இவன் வந்து திருக்குறளில் வள்ளுவருக்கெல்லாம் அறிவுடைமை எழுதுறதுக்கு இவன் தான் உதவி செஞ்சானா பெரியார்? என்ன உருட்டு உருட்டுறாளுவோ தெலுங்கச்சி இவ்வளோலும் சேர்ந்து தெலுங்கச்சி தெலுங்கன் ஒரு சைடு உருட்டுறாங்கன்னா தெலுங்கச்சி அதுக்கு மேலே உருட்டுறாளுவோ. கேட்குறவங்க ஏன்னா என்ன இருந்தால் கேஆர் ரோஜா கொண்டையில் கே டிவி தெரியுதும்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது காடுகார நாய்களை.